மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். கடவுளுக்கு முந்தைய இடத்தில் வைத்து குருவை மதிப்பதுதான் நமது வழக்கமாக உள்ளது. ஏனெனில் நமக்கு இந்த உலகை கற்பிக்கும் ஆசானாக ஆசிரியர்கள் விளங்குகின்றனர். ஒழுக்கம், தன்னம்பிக்கை, பொது அறிவு என பல்வேறு விஷயங்களை நமக்கு கற்பித்து தனது உண்மையான வழிகாட்டியாக ஆசிரியர்கள் திகழ்கின்றனர். அத்தகைய ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதியை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதியான சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.